ஹாய் காய்ஸ், நான் தான் உங்கள் அர்ஜுன். நான் வந்து இப்போ திருச்சி வந்திருக்கேன். திருச்சியில் வந்து ஸ்ரீரங்கம் பக்கத்தில் இருக்குது இந்த கோயில். இது வந்து ஐயனார் கோயில். இந்த கோயில் ஊர் பேர் எனக்கு சரியாக தெரியலை. இப்போ வந்து இந்த படியில் ஏறி அங்கிட்டு வந்து காவேரி ஆற்று. இந்த படியில் ஏறி அங்கிட்டு இறங்குனா காவேரி ஆற்று. இங்கே பாருங்கள், தண்ணி எவ்வளோ கிடக்குன்னு பாருங்கள். தண்ணி கம்மியாக தான் இருக்குது. தண்ணி பெருசாக நிறையாலாம் வரல. அண்ட் ஃபுல்லாக மணல், அப்படியே மணல் முத்து மாதிரி கிடக்குங்க. மணல் ஃபுல்லாக சலிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த அளவுக்கு அப்படியே பூரா அப்படியே என்ன இந்த சலிச்ச மண்ணுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அப்படி எடுத்து அப்படியே வீடு கட்டலாம். மேலே பாருங்கள், பறவையெல்லாம் நிறையா ஏகப்பட்ட பறவை இதில் பறந்துட்டு இருக்குங்க. ஏன்டா காலையில், இப்போ காலையில் ஒரு 9 மணி இருக்கும் நான் இப்போ வீடியோ எடுக்கிறப்ப. குளிர்ச்சியாக தான் இருக்குது. மழை சாரல் வேறு லைட்டு அங்கங்கண்டு மழை சாரலோடு தான் இருந்துச்சு. இப்போ தான் மழை சாரல் நின்றுச்சு. இங்க பாருங்க, தண்ணி அப்படியே எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பாருங்க. மீனெல்லாம் ஏகப்பட்ட மீன் தெரியுதுங்க. காவேரி ஆற்றுல மீனுக்கு பஞ்சமே கிடையாதுங்க. இந்த ஆற்று ஓரத்தில் இருக்கவங்கெல்லாம் இங்கே மீன் பிடிச்சே அவங்க நல்லா டெய்லி மீன் குழம்பு வச்சு சாப்பிட்லாம். இங்கே பசங்கள்லாம் நிறையா பேர் மீன் பிடிச்சிட்ருக்காங்க. பூரா குட்டி குட்டி பசங்க தான். உள்ளே முங்கியே மீன் பிடிக்கிறாங்க. வாங்க, அந்த பசங்க எப்படி மீன் பிடிக்கிறாங்கன்னு சொல்லி நான் காட்டுறேன். சூப்பராக உள்ளே முங்கியே மீன் பிடிக்கிறாங்க. இவ்வளோ தண்ணியில் வந்து இப்போ வலை எதுவுமே இல்லாமல் பிடிக்கிறானுங்க. வாங்க பார்க்கலாம்.
காய்ஸ், இந்த பசங்க கிட்டத்தட்ட எனக்கே இடுப்பளவு இருக்கும் தண்ணி. இடுப்பு, ஆமாம், இடுப்பளவு இருக்கும். இதுக்குள்ளே முங்கி தண்ணி மீன் பிடிக்கிறாங்க. இங்கே பாருங்க, கிட்டத்தட்ட நிறையா மீன் பிடிச்சிட்டானுங்க. இந்தா அங்கே ஒரு கம்பியில் தொங்க விட்ருக்காங்க. இந்தா இப்போ பாருங்க, பிடிச்சிருவாங்க. உள்ளே போயிருக்கானுங்க ரெண்டு பேர். கிட்டத்தட்ட நிறையா மீன் பிடிச்சிட்டானுங்க. பெரிய பெரிய மீனாக தான் பிடிச்சானுங்க. சின்ன மீன்லாம் பிடிச்சிட்டு விட்டுறாங்க. இதில் இருந்தால் இந்த பையன் வந்து உள்ளே போய் தேடுறானுங்க. அந்த அப்புறம் பாருங்க ஒரு பையன் எப்படி தான் மீன் பிடிக்கிறாங்க தெரியல. ஆனால் திறமை தான். என்ன மீன் சிக்கலை போல. எப்படி தேடுறானுங்க பாருங்க உள்ள. அந்த பையன் மீன் பிடிச்சிட்டான். அந்த கையில் கொண்டு வரான் பாருங்க. டேய் தம்பி, அந்த மீனை காட்டுறா. இந்தா இந்த பையன் பிடிச்சிட்டான். இல்லை, காமிச்சிட்டான் காமிச்சிட்டான். இந்த மீன்லாம் அந்த பசங்க பிடிச்சது, கையிலேயே பிடிச்ச மீன் இதெல்லாம். இங்க பாருங்க. பூராமே பெரிய பெரிய மீன். இந்த மீன் பேர் என்னடா தம்பி?
ஜிலேபி பர்கலா.
ஆ.
பெருசாச்சுன்னா ரோக்கு கிண்ட. பெருசாச்சுன்னா ரோக்கு ரோகு.
மேலே திறமை தாங்க. இவ்வளோ தண்ணியில் கையிலேயே பிடிக்கிறாங்க இந்த பசங்க.